நிறைய பேருக்குள்ள பிரச்சனை என்னன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணல முடியலன்றதை விட கிரேவிங்ஸ், அதை பார்த்தேன்னா எனக்கு ஒன்று எடுத்தால் பத்தையும் அந்த ஒரு ஃபுல் பேக்கெட் சாப்பிட்டா தான் என்னால் வைக்க முடியுது. இதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. நான் அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இதுக்கு ஒரு அருமையான தீர்வு சீரமில் இருக்குது. சீரம் தானே, அது என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஒரு சீரம் வந்து அதை நீங்கள் ஸ்மெல் பண்ணும்போது உங்களுக்கு உடம்புல அந்த அந்த கிரேவிங்ஸ் வரும்போது ஃபேட்டை பேர்ன் ஆகி அதன் மூலமாக உங்களுக்கு ஃபியூயல் கொடுக்கறதுக்கு உங்களோட பாடி ட்ரை பண்ணும். அந்த ஒரு விஷயத்துக்கு இந்த சீரம் ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். அதுக்கு ஒரு ரோலான் மாதிரி ஒரு பத்து எம்எல் பாட்டில் வாங்கிக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் பத்து எம்எல் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் பத்து சொட்டு வந்து கிரேப் ஃப்ரூட் எசென்ஷியல் ஆயில்னு அமேசானில் எல்லா இதுலேயுமே கிடைக்குது. அந்த ஒரு எசென்ஷியல் ஆயில் வாங்கி பத்து சொட்டு விட்டுக்கோங்க. ஸோ அதை நீங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி கிரேவிங்ஸ் அப்படி உங்களால் அந்த ஒரு ஃபுட்டை பார்த்தா கண்ட்ரோல் பண்ண முடியல, இல்லை உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு மூணு தடவை ஜஸ்ட் மூக்கு கிட்ட வச்சு நல்லா ரோல் ஆன் பண்ணிட்டு அந்த ஸ்மெல் வந்து நல்லா இழுத்து விடுங்க. இது அங்கே மட்டும்தான் இல்லை, இந்த இந்த பாம்பில் இந்த நடு விரல்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இந்த க்ரீஸில் முடிகிற இடம் வந்து பிசி செவன் அப்படின்னு சொல்லுவோம். இது அருமையாக உங்களோட கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு புள்ளி. ஸோ இந்த புள்ளியில் இந்த கிரேப் ஃப்ரூட் சீரத்தை இப்படி வச்சுட்டு நல்லா ரொட்டேட் பண்ணிவிட்டு அதையும் ஸ்மெல் பண்ணி பாருங்கள். இதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சீரம் எப்படி பண்ணும் அப்படின்னு ரொம்ப யோசிக்காதீங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த ஒரு சீரம் உங்களுக்கு வாங்க முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். Thank you.